சார் சார் உங்கள் பேர் சார்?
வணக்கம் சார். என் என் பேர் முகமது சலீம்.
ஓகேங்க சார். நம்ம என்ன வண்டி சார் வச்சுருக்கோம்?
மஹிந்திரா பிக்கப் வச்சுருக்கேன்.
ஓகேங்க சார். வண்டி பற்றின பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி சார் இருக்குது உங்களுக்கு?
வண்டி பர்ஃபார்மன்ஸ் சொல்லப்போனால் பிக்கப்பெல்லாம் நல்லாயிருக்கு. ஹீல்ஸ் ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கு. வண்டி பிக்கப்புன்னு சொல்கிறதுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. லோடு ஓட்டுறதுக்கு மூணு மூணு டன்னுக்கு மேலே தான் நாங்கள் லோடு ஓட்டுவோம். லோடுக்கும் நல்லாயிருக்கு. அதெல்லாம் குறை சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாது. எதுவும் கிடையாது. சொ குறை சொல்கிற மாதிரி அவ்வளோக்கும் கிடையாது.
ஓகேங்க சார். இதுக்கு முன்னாடி நம்ம மஹிந்திரா ப்ராடக்ட் எதுவும் வச்சுருக்கீங்களா சார்?
மஹிந்திரா சுப்ரோ வச்சுருந்தோம். அப்புறம் மஹிந்திரா ஆல்ஃபா. இப்போ வந்து பெரிய வண்டி ஓட்டணுங்கிறதுக்காக, அப்போ சின்ன வண்டிங்களுக்கு லோடு இருந்துச்சு, இப்போ சின்ன வண்டி ஓட்டணும். பெரிய வண்டி ஓட்டணுங்கிறதுக்காக மஹிந்திரா பிக்கப் எடுத்தாச்சு.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். இதில் வெஹிக்கிள் ட்ராக்கிங்லாம் இருக்குங்க சார். அதெல்லாம் உங்களுக்கு எப்படி சார் கம்ஃபர்டபுளாக இருக்கா சார்?
அது மேக்ஸிமம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஒரு சில நேரம் ப்ராப்ளம் வருது. பட் ஆனால் மேக்ஸிமம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது.
ஓகேங்க சார்.
ப்ராப்ளம்னு சொல்லப்போனால் எப்போயாவது ஒருக்கா தான் ப்ராப்ளம் வரும்.
ஓகே
அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். உங்களுக்கு வண்டியோட பிக்கப்லாம் எப்படி சார் இருக்குது?
வண்டி பிக்கப்புன்னா பிக்கப்புன்னு பேரை வச்சுட்டு பிக்கப்புன்னு கேட்டால் என்ன சொல்கிறது? வண்டி பிக்கப்பு அருமையான பிக்கப்பு. அதனால் அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. ஓகே, கம்ஃபர்டபுளாக இருக்குது, அவ்வளோதான். குறை சொல்கிற மாதிரி அவ்வளோக்கும் கிடையாது. என்ன சர்வீஸ் மட்டும் ஒரு நாளைக்குள்ளே செஞ்சு கொடுத்துட்டா போதும். அதுக்கு தான் நாங்கள் கேட்குறோம்.
ஓகேங்க சார். நான் சர்வீஸ் டீமில் உங்களுக்கு ரெஃபர் பண்ணி குயிக்காக பண்ணி தர சொல்கிறோம். அதே மாதிரி நமக்கு வெஹிக்கிளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இன்ட்ரோல் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா சார்? ஒன்ஸ் வந்துட்டு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் தான் நம்ம வந்து சர்வீஸ் பிரேக் கொடுக்குறோம். அது உங்களுக்கு ஓகேவா சார்?
அது ஓகே. நாங்கள் வந்து டெய்லி வண்டி ஓட்டுறதுனால எங்களுக்கு ஒன்றும் தெரிஞ்சிக்காது. பட் ஆனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். வெஹிக்கிள்னாலே எல்லா வெஹிக்கிளும் ப்ராப்ளம் வரதான் செய்யும். அந்த ப்ராப்ளம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதை நாங்களே சரி பண்ணிடுவோம். எங்கள் ப்ரா பிரச்சனை என்னென்னா வண்டி சர்வீஸ் வரும்போது ஒரே நாளில் செஞ்சு கொடுத்துட்டா போதும். அதுதான் எங்கள் கோரிக்கை.
ஓகேங்க sir. Okay okay thank you sir.
Thank you sir. Thank you.